வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்றைய உரையில் அரக்கர்கள் மூவரும் யாகத்தை தொடங்கிய நிகழ்வுகளை பார்த்தோம். சூரபத்மன் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள சிங்கமுகாசுரனும் தாரகாசுரனும் தங்களுடைய உயிர்களையும் பலி கொடுக்க துணிந்த நிகழ்வோடு நேற்றைய உரையை முடித்திருந்தோம். அந்த சமயம்தான் வயசான வடிவத்தில் உருவத்தில் அங்கு வந்த சிவபெருமான் அந்த அரக்கர்களிடம் இங்கு என்ன நடக்கின்றது என்று கேட்க, அதன் பின் சிவபெருமான் அனைத்தையும் அறிந்து கொண்டு தன்னுடைய சடாமுடியை அவிழ்த்துவிட்டு கங்கையை பெருக்கெடுத்து ஓட வைத்து சூரபத்மனை உயிரோடு மீட்ட நிகழ்வுகளையும் நாம் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். வயதானவரின் இந்த செய்கை அரக்கர்களை வியப்படைய வைத்தது. அதன் பின்னர் பரமேஸ்வரன் தன்னுடைய சுய வடிவத்தை எடுத்து காட்டினார். அவரை சூரபத்மனும் அவருடைய சகோதரர்களும் பாதங்களில் விழுந்து வணங்கினார்கள். சிவபெருமான் அவர்களிடம், எதற்காக இந்த யாகம் செய்கின்றீர்கள்? நீங்கள் விரும்பும் வரம் என்ன என்று கேட்டார். உடனே சூரபத்மன் சிவபெருமானிடம், அனைத்து உலகங்களையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும். அவை அனைத்தையும் நானே ஆட்சி புரிய வேண்டும். இவ்வாறு ஆட்சி புரியும் எனக்கு இப்போது இருக்கின்ற எந்த ஆயுதங்களாலும் வெல்ல முடியாத நிலை வர வேண்டும். என்னை அழிக்கக்கூடிய ஆற்றல் இப்போது உள்ள யாருக்கும் இல்லாமல் வர வேண்டும். சிவபெருமானின் ஆற்றலால் தோன்றுபவனை தவிர, பராசக்தியின் ஆயுதத்தை தவிர வேறு ஒன்றும் என்னை தாக்கக்கூடாது. வேறு எந்த ஆயுதத்தாலும் வேறு எந்த தேவர்களாலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று வரம் கேட்டான். உடனே சிவபெருமான் அவன் கேட்ட வரங்கள் அனைத்தையும் அவனுக்கு வழங்கிவிட்டு மறைந்து விட்டான். மிக வலிமை மிக்க வரங்களை பெற்ற சூரபத்மனும் அவனுடைய தம்பிகளும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனந்த கூத்தாடினார்கள். தங்கள் தாயும் தந்தையும் நினைத்த காரியம் நடைபெற்று விட்டதாக எண்ணினார்கள். அதனால் தங்களுடைய மகிழ்ச்சியை பெற்றோர்களிடம் சென்று சொல்ல வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனால் யாகம் செய்த இடத்தை விட்டு சூரபத்மன் அவனுடைய தம்பி இருவரும் புறப்பட்டு சென்று அவர்களுடைய தந்தை காஷ்யபரை கண்டு வணங்கினார்கள். சிவபெருமானிடம் சிறந்த வரங்கள் பெற்று மிகுந்த வலிமையுடன் வந்திருக்கின்ற தன்னுடைய மகன்களைக் கண்டு காஷ்யபர் மகிழ்ச்சி அடைந்தார். அவர்களை வாழ்த்தினார். இந்த வரம் உங்களுக்கு பலன் அளிக்க வேண்டும் என்றால் நீங்கள் நல்ல நெறிகளை கடைபிடிக்க வேண்டும், தீய நெறிகளை ஒதுக்கி வைக்க வேண்டும்.
தர்மம் முறைப்படி அனைத்து காரியங்களையும் செய்ய வேண்டும். நல்லவர்களோடு நட்புறவு வைத்துக் கொண்டு தீயவர்களை மட்டும் எதிர்க்க வேண்டும். நீங்கள் சிவபெருமானை தியானித்து தவம் புரிந்து வரம் பெற்றிருக்கின்றீர்கள். எனவே மார்க்கண்டேயரை போல எப்போதும் அழியாமல் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் மார்க்கண்டேய வரலாற்றை எடுத்துரைத்தார். காஷ்யபர் தன் மக்களை வாழ்த்தியதைக் கண்டு சூரபத்மனின் தாய் கேலியாக நகைத்தார். காஷ்யபர் கூறியது வேடிக்கையாக தெரிந்தது அவளுக்கு. எனவே மாயை, உங்களுடைய தந்தை சொன்னது அனைத்தும் உண்மையானதுதான். இருப்பினும் அவர் கூறிய அறிவுரைகளின்படி நீங்கள் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய தந்தை கூறிய அறிவுரைகள் முக்தியை அடைய விரும்பும் முனிவர்களுக்குத்தான் பொருந்தும். அவை உங்களுக்கு பொருந்தக்கூடியவை கிடையாது. உங்களுக்கு இளமை, இன்பம், பொருள், அதிகாரம், ஆயுள், ஆற்றல் போன்றவை அவசியப்படுகின்றன. எனவே அதற்கேற்ற வழிமுறைகளை தேடி அதன்படி வாழுங்கள் என்று மாயை உபதேசம் செய்தார். அதை கேட்ட காசிபர், உங்களுடைய தாயின் கருத்து அதுதான் என்றால் அதற்கேற்றபடி அவளே தன்னுடைய மகன்களுக்கு உபதேசம் செய்வாள் என்று சொன்னார். தங்களுடைய தாய் தகப்பனை வணங்கி ஆசீர்வாதம் பெற்ற இந்த அரக்கர்கள் மூவரும் அவர்களின் குருவான சுக்கராச்சாரியாரை காண வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனால் சூரபத்மனும் அவன் தம்பிகளும் சுக்கராச்சாரியாரை சென்று வணங்கினார்கள். தன்னை வணங்கிய அசுரர்களை வாழ்த்திய அசுரகுரு, உங்களுக்கு சிறந்த சுகர்வாழ்வு கிட்டி இருக்கின்றது. அந்த வாழ்க்கையை அனுபவித்தால் உங்களுக்கு அறிவு உண்டாகும். எனவே சிவபெருமானிடம் பெற்ற வரத்தை பயன்படுத்தி அண்டங்கள் முழுவதையும் வென்று உங்கள் ஆணையை நிறைவேற்றுங்கள். உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் என்று ஆசீர்வாதம் செய்து அனுப்பினார். அரக்கர்கள் மூவரும் தங்கள் தாய், தகப்பன், குரு போன்றவர்களை வணங்கி ஆசி பெற்ற பின் திக்விஜயம் செய்ய புறப்பட்டார்கள். தொடர்ந்து என்ன நடந்தது நாளை ஒளியில் பார்ப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.